அனைவருக்கும் வணக்கம். துர்காதேவி பாடல். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளே தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வமங்களம் கூடும். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளே தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வமங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரங்கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரங்கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிர நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா. தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா. சிங்கத்தில் மேல் அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வையும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே அங்கையர்கண்ணியும் அவளே. சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா. தங்க சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வையும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே அங்கையர்கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம். அனைவருக்கும் வணக்கம்.